வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அந்த ஒரு கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிறதுக்காக வந்திருப்பான். ஸோ இதுல கலந்துக்கிட்டு ஃபைனல் ரவுண்ட் வரைக்குமே நம்ம ஜின்னு தேர்வாகி வந்திருப்பான். ஸோ இந்த ஒரு ஃபைனல் ரவுண்ட்ல நம்ம ஜின்னு எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு நம்ம ஜின்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம ஜின்னு அங்க ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த ஒரு ஆளை பார்ப்பான். அது யாருன்னு பார்த்தா நம்ம சியோங் புங்கு தான். நம்ம சியோங் புங்கு மாறுவேஷம் போட்டு அப்படியே எல்லார் கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா நம்ம ஜின்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவான். நம்ம ஜின்னு மட்டும் கிடையாது, அங்க இருக்கிறவனுங்க எல்லாருக்குமே தெரியும் இவன் தான் நான் எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பான். சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம், நம்ம ஜின்னு நம்ம சியோங் புங்கோட பேசிக்கிட்டு இருக்கிறதோட. சோ இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின்னும் சியோங் புங்கும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த ஒரு இடத்துக்கு இந்த ஜாங் ரிச்சு வந்திருப்பான். இந்த ஜாங் ரிச்சுவை பார்த்துட்டு நம்ம ஜின்னு என்னாச்சு, இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த ஜாங் ரிச்சு என்ன சொல்லுவானா, ஓ நம்ம திரும்பியும் பாக்குறோம், நம்மளுக்குள்ள விதி விளையாடுதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி திரும்பி திரும்பியும் பாத்துக்கிட்டு இருக்கோம். விதியா விதி, எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்கும் போது நான் சாப்பிடறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லுவான். சாப்பிடறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கியா? ஆமா, இந்த இடத்துலதான் நல்ல டம்ப்ளிங்ஸ் கிடைக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அதனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், அந்த டம்ப்ளிங்ஸ் உண்மையிலே நல்லா இருக்கும் தானே அப்படின்னு கேட்கும் போது டக்குன்னு அதுக்கு பதில் சொல்றது யாரு தெரியுமா? நம்ம சியோங் புங்கு தான். ஆமா ஆமா, அது உண்மையிலே சூப்பரா இருக்கும் அப்படின்பா. உடனே நம்ம சியோங் புங்கை பார்த்துட்டு, நான் உங்களை ஏற்கனவே பார்த்த மாதிரி எனக்கு தோணல, இருந்தாலும் நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். நான் தானே, நான் தான் the invincible divine sword Kong Pung அப்படின்னு சொல்லி நம்ம சியோங் புங்கு அவர் பேரை மாத்தி சொல்லுவாரு. ஓஹோ, சூப்பரான பேரா இருக்கு, நான் தான் எவர் விக்டோரியஸ் ஸ்வாடு ஜாங் ரிச்சோ, உங்களை பார்த்ததுல சந்தோஷம் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவான். ஐ ஃப்ரெண்டா, என்னைய முத முறையா ஃப்ரெண்டுன்னு சொன்னது நீங்க தான், சந்தோஷம் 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 அப்படின்னு தலையை போட்டு ஆட்டிக்கிட்டே இருப்பாரு நம்ம சியோங் புங்கு. உடனே இந்த ஜாங் ரிச்சுவும் சரி நான் உங்களை அப்புறமா பாக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி டாடா காட்டிட்டு போவான். உன்னை பார்க்காம இருக்கிறதே நல்லதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் இவனை கூப்பிட்டுட்டு இந்த பக்கமா வந்துருவான். உடனே நம்ம சியோங் புங் சொல்லுவான், அவனை பார்க்க ரொம்ப நல்ல ஆளா தெரியறான் அப்படின்னு. நம்ம ஜின்னு சொல்லுவான், சியோங் புங் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோ. நீ டம்ப்ளிங்ஸ் பிடிக்கிறவனுங்க எல்லாம் அப்படியே நம்பிடக்கூடாது, டம்ப்ளிங்ஸ் பிடிச்சிருந்தாலே எல்லாரும் நல்லவனுங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டுட்டு சேவியர், ஆமா டம்ப்ளிங் சொன்னோடனே தான் ஞாபகம் வருது, டம்ப்ளிங்ல நிறைய சாஸ் ஊத்தாதீங்க, அப்படியே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்ல மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பான். சை, இவன்கிட்ட போய் அட்வைஸ் சொன்னேன் பாரு, இவன்ட்டெல்லாம் சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் அவனும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ஜாங் ரிச்சு யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு தனியா நடந்து போயிட்டு இருப்பான். அப்படி அந்த இடத்துக்கு போன உடனே இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடு இந்த பேரை சொல்ல சொல்ல உண்மையிலே நல்லா தான் இருக்கு, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு இடத்துல திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஸ்பை உட்கார்ந்துருப்பான் போல. அவனை கண்டுபிடிச்சிட்டான்றதுனால அந்த ஸ்பை உடனே நல்லா ஒரு மூணு குணாயை எடுத்து இவன் மேல தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து எஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமா போவான். ஆனா அவனை தப்பிக்க விடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஜாங்ரிச்சு அவன் பின்னாடியே வந்திருப்பான். வந்துட்டு ஹிடன் ஷேடோ பெவிலியன் உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு ஆளுங்க தான். ஏன்னா நீங்க என்னைய கண்காணிக்கிறதுக்கே ஆள் அமைச்சிருக்கீங்களா, ஆனா உங்களோட எனிமி யாருன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை. நீங்க என்னைய பத்தி தெரிஞ்சுக்காமையே என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவனை ஒரே ஒரு அடிதான், அதுக்கே கீழே விழுந்துருவான். இதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்பியும் இந்த ரவுண்ட்ஸை காட்டுவாங்க, அதாவது இந்த மேட்சை. ஸோ இந்த மேட்ச்ல நம்ம ஜின்னு ஒருத்தனை தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருப்பான். அடி அடின்னு அடிச்சு அவனை மொத்தமா அந்த ரிங்கை விட்டே தள்ளி வெளில தள்ளிடுவான் அடிச்சு. இப்போ உடனே நம்ம ஃபயர் கிங்கு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் நிறைய தடவை யோசிச்சு பார்த்துட்டேன், என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் இந்த உலகத்திலே பெஸ்ட்னு நினைக்கிறேன், நீங்களா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்போ உடனே எல்லாரும் அவங்க மனசுக்குள்ள யோசிச்சுக்கிடுவாங்க, இந்த ஆள் திரும்பியும் பெருமை பேச ஆரம்பிச்சிட்டான்டா, இந்த ஆளுக்கு ஒரு நல்ல டிசிபிள் கிடைச்சிருக்கான், அதை வச்சுட்டு ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு தெரியுறாரு, இருந்தாலும் இந்த ஆளுக்கு எப்படி இப்படி ஒரு டிசிபிள் கிடைச்சான், வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்ப நீ என்ன நினைக்கிற அப்படின்னு நம்ம ஃபயர் கிங்கு அந்த தண்டர் போல்ட் கிங்கை பார்த்து கேட்பான். அதாவது அந்த ஹபுக் பெங்கை பார்த்து. உடனே அந்த ஹபுக் பெங்கு, நீ வாயை மூடிக்கிட்டு இரு, நான் அமைதியா இருக்கும் போதே சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா உன் வாயை மூடிருன்பாரு. எதுக்கு நீ எதுக்குப்பா கோவப்படுற? ஏன்னா உன்னோட பேரன், அதுவும் நீ ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டியே அந்த பேரன் என்னோட டிசிபிள் கிட்ட ரொம்ப கேவலமா அடி வாங்குறான் அப்படின்றதுனாலயா, அங்க பாத்தியே உன்னோட பேரனால அடுத்த ரவுண்டுக்கே வர முடியல, இப்ப என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேவலமா அவமானப்படுத்திக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா நம்ம ஜின் இவனை இவ்வளவு நேரம் ஒருத்தனை தூக்கி போட்டு மீச்சுக்கிட்டு இருந்தான்ல, அவன் தான் இந்த ஹபுக் பெங்கோட அந்த பேரனா, தண்டர் போல்ட் கிங்கோட பேரன். அவனை தான் நம்ம ஜின்னு தூக்கி போட்டு மிச்சிக்கிட்டு இருந்திருக்கான். அதனாலதான் நம்ம ஃபயர் கிங் இவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. ஆனா தண்டர் போல்ட் கிங்கால ஒண்ணுமே பேச முடியல. இப்ப நம்ம அபாட் சொல்லுவாரு, இருந்தாலும் இந்த ஒரு கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. முக்கியமா மூணு பேரு. ஒன்னு ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி, ரெண்டாவது த ப்ரிகாரியஸ் ஸ்வாட், மூணாவது த இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடு. இவங்க மூணு பேருமே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. இதுலயும் முக்கியமா இந்த ப்ரிகாரியஸ் ஸ்வாடும் இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடும் எந்த ஒரு செக்டை சேர்ந்தவங்களும் கிடையாது. இவங்க எப்படி இப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கீழே உட்காந்துருக்கவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்த சதனேஜோட செக்டோட லீடர் இருப்பார்ல, அவர் சொல்லுவாரு, அந்த இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடு உண்மையிலே ரொம்ப டேலண்டடான ஒரு ஆளு, என் செக்டர்ல இருக்கிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரியே அவனும் பண்றான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஃபயர் கிங்கு, நீ ஒண்ணு வாயை மூடு, நீ ஒண்ணு சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு இவனை பார்த்து சொல்லுவாரு. நம்ம ஃபயர் கிங்குக்கு எப்பயுமே இவனை பிடிக்காது, அதனாலே இந்த மாதிரி சொல்லுவாரு. சொல்லிட்டு அந்த சின்ன பையனை நீ ஜட்ஜ் பண்ற அளவுக்கெல்லாம் அவன் கிடையாது. அவனோட ஸ்கில்ஸ் உண்மையிலே அதிகம் தான். எனக்கு தெரிஞ்சு உனக்கு தெரியலையா, நீ தெரியாத மாதிரி நடிக்கிறியானே தெரியல, நீ இல்ல முட்டாளா இருப்பன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப எல்லாருமே இதை ஒத்துக்குருவாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு தான் தெரியாம இருக்கே தவிர முக்காவாசி பேருக்கு இவன் யாருன்றது நல்லாவே தெரியும். உடனே மவுண்டுவாவோட செக்ட் லீடர் எந்திரிப்பாரு. நான் எனக்கு தெரிஞ்சு உங்களோட கண்ணெல்லாம் ஏமாத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். கரெக்டு, நீங்க எல்லாருமே நினைக்கிற மாதிரி இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடு மவுண்டுவா செக்டோட டிசிபிள் தான், அதுவும் என்னோட ஃபெல்லோ டிசிபிள், என்னோட ஜூனியரும் கூட அப்படின்னு சொல்லுவாரு. உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அப்படின்னா இவன் தான் ஸ்வாட் செயின்டோட டிசிபிளா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே இவரும் ஆமா எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே மாஸ்டர் தான் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப வெளில இவர் நல்லா பேசுவாரு, ஆனா உள்ள மனசுக்குள்ள என்ன தெரியுமா நினைப்பாரு, சியோங் புங்கு ஏன்ட்ட இருந்தே ஓடி போறியா, இந்த தடவை மாட்டினியா பொடி பையா, இந்த தடவை உன்னை பிடிச்சி இழுத்துட்டு போறேன் பாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா நம்மாலு அப்பப்ப டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கான்ல, அதனால இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டுக்கு அப்புறம் அவனை கண்டிப்பா புடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட தான் வந்திருக்காரு. இப்ப நம்ம அபாட் சொல்லுவாரு, இவங்க எல்லாரும் முக்கியமான ஒரு ஆளை மறந்து போயிட்டே இருக்காங்க அப்படின்னு. உடனே நம்ம ஃபயர் கிங்கும் கேட்பாரு, அந்த ஜாங் ரிச்சுவை பத்தி தானே சொல்ற? ஆமா அவனை பத்தி தான் சொல்றேன். ஹிடன் ஷேடோ பெவிலியனை வச்சு நான் அவனை நிறைய தடவை வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஆனா அவனை பத்தின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் கிடையாது, அவன் யாரு அப்படின்றதே எங்களுக்கு சுத்தமா தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. இது ஹிடனா இருக்குன்னா என்ன காரணம் அப்படின்னு ஃபயர் கிங் கேட்கும்போது அதையும் நான் கண்டுபிடிக்கணும்னு நினைச்சேன், ஆனா நேத்து நம்ம அனுப்புன ஸ்பையோட நமக்கு இருந்த கான்டாக்டே கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம அபாட் கேட்பாரு, நீ என்ன நினைக்கிற, அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸை உன்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃபயர் கிங்கும் இருக்கிறதுலயே எனக்கு இருக்கிற பெரிய குழப்பமே அதுதான். நான் எவ்வளவோ மார்ஷியல் ஆர்ட்ஸை என்னோட வாழ்க்கையில பார்த்திருக்கேன், ஆனா அதை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இவன் யாரா வேணாலும் இருக்கலாம், டார்க் ஹெவனா இருக்கலாம், டீமனிக் கல்ட்டா இருக்கலாம், ஏன் இது வேற ஒன்னா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவங்களுக்கு இந்த ஜாங் ரிச்சு யாருன்றதே தெரியல, அவனை தேடிதான் எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளுக்கு அடுத்த டியூவலை காட்டுவாங்க. இது நம்ம இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடுக்கும் உடாங் செக்டை சேர்ந்த வில்லோ கிளவுட் டிவைன் டிராகன் அப்படின்ற ஒருத்தனுக்கும். இந்த வில்லோ கிளவுட் டிவைன் டிராகன்ன்றவன் யாருன்னா உடாங் செக்ட்லேயே இப்ப இருக்க யங் ஜென்ரேஷன்ல ஒரு பெஸ்டான டிசிபிளா. அதுவும் நம்ம ஜின் மூக்கியூங் இருக்கான்ல, நம்ம ஜின்னோட அண்ணன், அவன் அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஒரு ஆளா. இதே மாதிரி இவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸையும் இவன் ரொம்ப சின்ன வயசுலேயே கத்துக்கிட்டானா ரொம்ப ஒரு ஜீனியஸும் கூடவா. இதை பத்தியெல்லாம் ஜே ஜேகல் தான் வந்துட்டு நம்ம ஜின் கிட்ட சொல்லியிருப்பான். இவனை பாக்குறதுக்கும் ஸ்ட்ராங்கா தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஒருவேளை இவன் நம்ம சியோங் புங் கூட சண்டை போட்டானா நம்ம சியோங் புங்கு இப்ப எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கான், இப்ப எந்த அளவுக்கு அவன் ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படின்றத நம்ம ஜின்னால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது ஒரு நல்ல டெஸ்டிங்கா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிடுவான். இந்த மேட்சும் ஆரம்பிக்கும். இந்த ஒரு மேட்ச் ஆரம்பிச்ச உடனே இந்த டிவைன் டிராகன் இருக்கான்ல, அவன் தன்னோட ஸ்வாட் கீயை வச்சுதான் சண்டை போட ஆரம்பிப்பான். ரொம்ப வேக வேகமா இந்த மேட்சை முடிக்கணுன்றதுக்காக தான் எடுத்தோடனே ஸ்வாட் கீயை யூஸ் பண்ணுவான். நம்ம சியோங் புங்கு இந்த ஒரு அட்டாக்ல இருந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். எந்த ஒரு அட்டாக் வந்தாலும் சரி நம்ம சியோங் புங்கு அதை ஈஸியா டாட்ஜ் பண்ணி வேற பக்கமா ஓட ஆரம்பிச்சிருவான். உடனே இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த டிவைன் டிராகன் பாதி வழியில தன்னோட அட்டாக்கை சேஞ்ச் பண்ணி அதோட ட்ரெஜெக்டரியை மாத்தி கீழ இருந்து இவனை அட்டாக் பண்ண வருவான். அதுல இருந்து ஜம்ப் பண்ணோனே டக்குன்னு கீழ இருந்து ஒரு அப்வர்ட் ஸ்லாஷ், கீழ இருந்து மேல போற மாதிரி இந்த ஒரு அட்டாக்ல கண்டிப்பா மாட்டிக்கிடுவான் அப்படின்னு சொல்லி தான் இந்த இந்த டிவைன் டிராகன் இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணியிருப்பான். ஆனா நம்ம சியோங் புங் சும்மா சாதாரண ஆளா என்ன, இந்த ஒரு அட்டாக்ல இருந்துமே ஈஸியா தப்பிச்சு அந்த பக்கமா போயிருவான். பார்த்தா அவனோட ட்ரெஸ் மட்டும்தான் அங்க வெட்டி கிடக்கும், அவன் அங்க இருக்க மாட்டான். உடனே நம்ம சியோங் புங் சொல்லுவான், அது சுப்ரீம் கிளாரிட்டி ஸ்வாட் டெக்னிக் தானே, அது அதோட ட்ரெஜெக்டரி உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு, அது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஆமா உனக்கு தாய்ச்சியோட விஸ்டம் ஸ்வாடும் தெரியுமா, அதையும் நீ மாஸ்டர் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம சியோங் புங் கேட்பான். உடனே இந்த டிவைன் டிராகனும் கேட்பான், எதுக்காக கேட்கிற அப்படின்னு. இல்ல நான் அதை எப்பயுமே பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், என்னோட தா ஆ இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அந்த ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸை எப்பயுமே புகழ்ந்துகிட்டே இருப்பாரு, அது உண்மையிலே சூப்பரான டெக்னிக் அப்படின்னு. இப்ப இதை ஒண்ணு கேட்ட உடனே இந்த டிவைன் டிராகனுக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா தன்னோட செக்டோட மார்ஷியல் ஆர்ட்ஸ், தான் செக்டோட ஒரு டெக்னிக்கு மத்தவங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக இல்ல, அது எவ்வளோ பயங்கரமான ஒண்ணுன்றத நான் உனக்கு காட்டுறேன். நீ கேட்டீல, உன்னோட விருப்பத்தை நான் நிறைவேத்துறேன், உன்னோட ஃபுல் பவரை காட்டு, இல்லைன்னா கண்டிப்பா வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு தன்னோட டெக்னிக்கை இப்ப ரெடியா வச்சிருக்கான். நம்ம சியோங் புங்கும் சண்டைக்கு ரெடி ஆயிட்டான். இப்ப நம்ம சியோங் புங் ரொம்ப வேக வேகமான ஒரு மூவ்மெண்ட் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த பக்கம் இந்த பக்கம் மூவ் ஆகி ஆஃப்டர் இமேஜஸை கிரியேட் பண்ணுவான். அதாவது ஒரே இடத்துலயே மூணு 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 இடத்துல இருக்கிற மாதிரி ஒரே நேரத்திலேயே. இப்ப இந்த சியோங் புங்கும் இந்த டிவைன் டிராகனை அடிக்கிறதுக்காக வருவான். இந்த டிவைன் டிராகனும் அதுக்கு சளைச்சவன் இல்லாத மாதிரி நம்ம சியோங் புங்கோட அட்டாக்ஸை ஈஸியாவே சமாளிப்பான். சமாளிச்சு திருப்பி அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம சியோங் புங்கும் இந்த ஒரு அட்டாக்ஸ்ல இருந்து தப்பிச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மாத்தி மாத்தி இந்த கிளாஷ் போயிட்டே இருக்கும். வரிசையா இவன் அடிக்க அவன் தடுக்க, அவன் அடிக்க இவன் தடுக்க அப்படின்னு. இப்ப ஃபைனலா இந்த டிவைன் டிராகன் தன்னோட டெக்னிக்கை அன்லீஷ் பண்ணுவான், அவனோட டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். இப்ப இதை பார்த்துக்கிட்டே இருந்தால நம்ம சியோங் புங் இதை ரொம்ப நேரம் கவனிச்சிட்டதுனால எனக்கு தெரிஞ்சு இதை என்னாலையும் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட ஸ்வாடை எடுத்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணணும், அப்புறம் இந்த மாதிரி பண்ணணும், இப்படியே பண்ணா வந்துடும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டெக்னிக்கை டக்குன்னு பார்த்த உடனே இமிடேட் பண்ணி காட்டுவான். இப்ப அந்த டெக்னிக்கை எதிர்பார்க்காத நம்ம டிவைன் டிராகனு அதுல இருந்து விலகலாம் ட்ரை பண்ணி அவனோட கையில கரெக்டா கீறிட்டு போயிடும். அதுல இருந்து ரத்தமும் வர ஆரம்பிச்சிரும். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இவன் பார்த்த உடனே எப்படி இப்படி ஒரு டெக்னிக்கை பண்ணா அப்படின்னு. ரத்தத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ஐயோ இதை நான் பண்ணியிருக்க கூடாதோ, ஒருவேளை வேற மாதிரி பண்ணியிருக்கணுமோன்னு யோசிப்பான். இப்போ நம்ம ஜின்னு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பவருக்கு எதிராக பவரை யூஸ் பண்ணணும், சாஃப்ட்னஸ்க்கு எதிராக சாஃப்ட்னஸை யூஸ் பண்ணணும். ஆனா வெறும் ஒரு வருஷமா டம்ப்ளிங்கை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்த ஒருத்தன் எப்படி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்? அது மட்டும் இல்லாம டிவைன் டிராகன் மாதிரி இல்லாம நம்ம சியோங் புங்கு தேவையான நேரத்துல மட்டும்தான் கீயை யூஸ் பண்றான். அந்த டிவைன் டிராகன் எப்பயுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். சியோங் புங் உண்மையிலே ஜீனியஸ் அப்படின்றத அவன் இங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான். சியோங் புங்கு அட்லீஸ்ட் ரெண்டு லெவலாவது ஹையரா இருக்கணும் அந்த டிவைன் டிராகனை விட. இது அந்த டிவைன் டிராகனுக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவனால சியோங் புங்கோட உண்மையான பவர்ஸை வெளில கொண்டு வரவே முடியாது அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிப்பான். இருந்தாலும் இந்த மேட்ச்ல விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த டிவைன் டிராகன் ஃபைனலா தன்னோட ஃபுல் பவரை ரைஸ் பண்ணி ஃபைனலா ஒரே ஒரு அட்டாக் பண்ணுவான். அது நம்ம சியோங் புங்கை நோக்கி வந்துகிட்டு இருக்கும். நம்ம சியோங் புங் ரெடியா தன்னோட thirty six movement plum blossom sword டெக்னிக்கை ரெடி பண்ணி வச்சிருப்பான். இப்போ இந்த ரெண்டு அட்டாக்கும் கிளாஷ் ஆன உடனே சுத்தி ஒரு பெரிய புகை மூட்டம். அதெல்லாம் முடிஞ்ச உடனே, அதெல்லாம் விலகின உடனே எல்லாரும் அப்படியே கவனமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? பார்த்தா இந்த டிவைன் டிராகன் நம்ம சியோங் புங்கோட கழுத்துக்கிட்ட வந்து கத்தியை வச்சிருப்பான். உடனே அவனை பார்த்து சொல்லுவான், பிளம் பிளாசம் டெக்னிக்கா அப்படின்னா நீ மவுண்ட்வாவோட டிசிபிளா அப்படின்னு. அச்சோ இல்லைங்க நான் கிடையாது, நான் ஒன்றும் இந்த மவுண்ட்வாவோட டிசிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த டிவைன் டிராகனு என்னவா இருந்தா என்ன, நான் தான் ஏற்கனவே தோத்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லி அவன் ஸ்வாடும் உடஞ்சு அவனும் அந்த இடத்துல கீழே விழுந்துருவான். நம்ம சியோங் பொங்கு இந்த ஒரு மேட்ச்ல ஈஸியாவே ஜெயிச்சிட்டான். இப்ப நம்மளுக்கு ஜின்னை தான் காட்டுவாங்க. நம்ம ஜின்னு பக்கத்துல வந்துட்டு இந்த சியோங் பொங் நின்னுக்கிட்டு ஆஹ் என்னைய பாராட்டுங்க பாராட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்னு கேட்பான், நீ என்ன குழந்தையா, ஏதோ ரேஸ்ல ஓடிட்டு வந்துட்டு பாராட்டுங்க பாராட்டுங்கன்னு கேட்டுக்கிட்டு தெரியல அப்படின்ற போது, எங்க தாத்தா எப்பயுமே என்னைய பாராட்டிக்கிட்டே இருப்பாரு, நீங்க பண்ணவே மாட்டீங்க அப்படின்பா. அது உன்னோட தாத்தாடா, நான் ஒன்னும் உன் தாத்தா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப உடனே கரெக்டா ஜாங்குரு ஜாங்குருச்சோ அந்த இடத்துக்கு வருவாரு. வந்துட்டு உன்னோட டியூவல் பாக்குறதுக்கு உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு ஃப்ரெண்ட் அப்படின்பாரு. ஓ ஜாங்குருச்சுவா, சூப்பர் ஃப்ரெண்ட் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சுன்னு பானுங்க. இவனுங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி என்னை கடுப்பேத்துறானுங்க. எங்கிருந்து தான் இந்த பீஸ் எல்லாம் வந்துச்சோன்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கும்போது நம்ம ஜின்னு இந்த பிரிகாரியஸ் வார்டு எப்படி வந்தானே தெரியல, இவனே இவ்வளவு தூரம் வந்துட்டான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அடுத்த ரவுண்டுல இவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஜின்னுக்கு ஒரு முக்கியமான விஷயமே ஞாபகம் வரும். நம்ம ஜின்னு உடனே டக்குன்னு அவனுங்க ரெண்டு பேரையும், ஏன்பா ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு இந்த பக்கம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். உடனே அவனுங்க ரெண்டு பேரும் என்னாச்சு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்போட திரும்பி பார்ப்பானுங்க. நம்ம ஜின்னு, ஏண்டா அடுத்த ரவுண்டுல நீங்க ரெண்டு பேரும் தான்டா சண்டை போட போறீங்க, அதுவும் ஒருத்தரை ஒருத்தர ஒருத்தரை எதிர்த்து சண்டை போட போறீங்க அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே ரெண்டு பேருக்கும் ஆஹா ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஒரு கலங்கமா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாயிருவானுங்க. இப்ப உடனே நம்ம சியோங் புங் சொல்லுவான், சாரி சாரி நான் உங்களுக்கு எதிராக ஈஸியாவே சண்டை போடுறேன், ஆ இல்ல நான் கண்டிப்பா வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈஸியா சண்டை போட ட்ரை பண்றேன் அப்படின்பா. உடனே இந்த ஜாங் ரிச்சுவும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்பா. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே பைத்தியம் தான், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னுக்கு அவனோட செமிஃபைனல்ஸ் ரவுண்டு வந்து ஆரம்பிக்கும். உடனே நம்ம ஜின்னு ஆப்போசிட்ல இருக்கிற ஆப்போனண்ட்டை பார்த்து சொல்லுவான், நீ உண்மையிலே லக்கி தான் நினைக்கிறேன், இவ்வளோ தூரம் நீ வருவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது ஆப்போசிட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம பெக்கர் தான். உடனே அவர் சொல்லுவாரு, என்னோட பதினெட்டு சப்டூயிங் டிராகன் பாம்ஸ் இந்த உலகத்திலேயே அஞ்சு கிரேட் பாம் டெக்னிக்ஸ்ல ஒண்ணு அப்படின்பா. தெரியும் எனக்கு, கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, அதை நீ அஞ்சாவது மாஸ்டரி வரைக்கும் தான் கத்து வச்சிருக்க, அதனால அதனால என்ன பண்ண போற, அதனால சரண்டர் ஆயிட்டு போயிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜீனி கேட்பான். இல்ல நான் அப்படி போனேன்னா என்னோட மாஸ்டர் வந்து என்னைய நாய் மாதிரி போட்டு மிதிப்பாரு, அதனால எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னோட கையில வச்சிருக்கிற அந்த ஒரு பேம்பு கட்டையை எடுத்து சுத்து சுத்துன்னு சுத்துவான். சுத்திட்டு தன்னோட கீயையும் ரைஸ் பண்ணுவான். இப்ப சொல்லுவான், என் செக்டோட கிளப் டெக்னிக் இந்த உலகத்திலேயே பெஸ்ட், நான் உன்னைய அப்படியே ரோட்ல போற நாய் மாதிரி அடிக்க போறேன் பாரு அப்படின்பா. அடுத்த ஒரு செகண்டே அடுத்த ஃப்ரேம்லயே நம்மாலு நாயை விட மோசமா அடி வாங்கியிருப்பாரு. அடி வாங்கிட்டு அவன் காலில் விழுந்து, எங்க என் கிளப்பு டெக்னிக்கையும் வந்து நான் அஞ்சாவது மாஸ்டரி வரைக்கும் தான் கத்துக்கிட்டேன், என்னை இப்படியே விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பார்த்தா நம்ம ஜின்னு அவன் கிளப்பையே வாங்கி அவனையே போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு அதை நல்லா உரி உரின்னு உரிச்சிருப்பான். இப்போ உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், நீ என்ன எல்லா டெக்னிக்கையுமே ஃபிஃப்த் மாஸ்டரி தான் கத்துக்கிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போட்டுட்டு நம்ம ஜின்னு பாட்டுக்கு போயிடுவான். இப்போ நம்ம ஜின்னு ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிடுவான். ஃபைனல் ரவுண்டுக்கு நம்ம ஜின்னு போயிடுவான். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஜாங் ரிச்சு இருக்கான்ல, அவன் அந்த இடத்துல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த ஜாங் ரிச்சு நம்ம ஜின்னை பத்தி தான் யோசிச்சு போயிட்டு இருப்பான். Hidden dragon of Shaanxi Jin Taekyung. இவனை பத்தி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க உண்மையிலேயே கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான ஒரு ஆளா இருக்கான். பெக்கர் செக்டோட பெஸ்டான டெக்னிக்கே அந்த கிளப் டெக்னிக் தான். ஆனா அப்படி ஒரு டெக்னிக்கையே ஈஸியா ஓவர் பவர் பண்ணிட்டான். இந்த கிளப் டெக்னிக்கை வச்சு அடிக்க வந்தப்ப தன்னோட வெறும் கையாலேயே அந்த கிளப்பையே உடைச்சான். அது மட்டும் கிடையாது, எயிட்டீன் சப்டூவிங் டிராகன் பாம்ஸை வச்சு அடிச்ச போதும் கூட அந்த டெக்னிக் எல்லாத்தையும் தான் உடம்புல டைரக்டாவே வாங்கிக்கிட்டு அது ஏதோ வந்து சாதாரணமா அடிச்ச மாதிரி அவன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தான். பெருசா ஒன்னும் அந்த அடிக்கெல்லாம் அவன் வலிக்கிற மாதிரி அவன் எதுவுமே சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த அடியையுமே அவன் வேணும்னே தான் வாங்கியிருக்கணும். எதுக்காக இருக்கும்? வேணும்னே ஒருத்தன் அடி வாங்குவானா? மேபி அவனோட பெயின் டாலரன்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்காக இருக்குமோ? உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா இருக்கான் ஃபயர் கிங்கோட டிசிபிள். அவனை நான் க்ளோஸா வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஜாங் ரிச்சு யோசிச்சுட்டே நடந்து போயிட்டு இருப்பான். இப்போ இந்த ஜாங் ரிச்சு இந்த ஒரு மார்க்கெட் ஏரியாவை தாண்டி போன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஸ்பிரிச்சுவல் சென்ஸ்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. பெவிலியன் மாஸ்டர் இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்பாங்க. நம்பர் டூ த்ரீ அவனை ஃபாலோ பண்ணிட்டு போங்க, ஆனா அவன் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, அவனை லூஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் நேரா போயிட்டு ஜின் தேக்கியுங்கையும் சியோங் புங்கையும் பார்த்துக்கிட்டே இருங்க, அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. இந்த ஜாங் ரிச்சு எப்ப அவங்கள பார்க்க போனாலும் உடனே வந்து என்கிட்ட தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. சொல்லிட்டு இவரும் இந்த இடத்துல இருந்து போவாரு. ஆக்சுவலா இங்க பிச்சைக்கார மாதிரி வேஷம் வேஷம் போட்டிருக்காருல, இவர் தான் இந்த பெவிலியன் மாஸ்டர். இவர் உடனே எந்திரிச்சு போயிட்டு தன்னோட உடம்பு அப்படியே மொத்தமா மாத்தி திரும்பியும் பழைய நிலைமைக்கு வந்துருவாரு. இது அந்த தௌசண்ட் ஃபேஸ்டு ஃபாக்ஸ் சாங் ஹோ தான். இவர் உடனே யோசிப்பாரு, இந்த ஜாங் ரிச்சுவை கண்டிப்பா என் வாழ்க்கையில நான் இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன், ஆனா எங்க பார்த்திருக்கேன் தான் எனக்கு ஞாபகமே வரல. இந்த ஒரு டிஸ்கைஸ் ஆர்ட்டை கலத்து கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில பார்த்த எந்த ஒரு முகத்தையும் நான் மறந்ததே கிடையாது. ஆனா இந்த ஒரு முகத்தை நான் மறந்துட்டேனா? வாய்ப்பே கிடையாது. இந்த முகத்தை நான் இதுக்கு முன்னாடி எங்க பார்த்திருக்கேன்? இவன் யாரு? எதுக்காக இவன் இங்க வந்திருக்கான்? எதுக்காக இதெல்லாம் பண்றானே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. டக்குன்னு அவருக்கு காலில் வலிக்க ஆரம்பிச்சிரும். கால் வலிக்க ஆரம்பிச்ச உடனே அவருக்கு ஒரு பழைய ஞாபகமும் வரும். அது வந்த உடனே திரும்பி இந்த கால் வலி எனக்கு அதிகமாயிட்டே இருக்கு, நான் வயசாயிட்டேனா, இல்லைனா இந்த கிரேட் வார் முடிஞ்சு அமைதியான காலெல்லாம் இப்ப போக போகுதா, பிரச்சனைகள் ஆக ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. இப்போ உடனே நம்ம ஜின்னை தான் காட்டுவாங்க. நம்ம ஜின்னு நம்ம மூஜினை பார்த்து கேட்பாரு, தம்பி எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு. உடனே இந்த மூஜின்னு, ஏங்க உங்களுக்கு போர் அடிக்கணுன்றதுக்காக உங்க கூட ஒரு பேச்சு துணைக்காக வந்திருக்கேங்க, என்ன நினைச்சு உங்களுக்கு பெருமையா இல்லையா அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம ஜின்னு கேட்பான், பெருமையாவா? என்னது நீ பண்ண காரியத்துக்கு பெருமையா வேற இருக்கணும்னு நினைக்கிறியா? ஏண்டா நான் இங்க உட்கார்ந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன், இதெல்லாத்தையும் போய் டிஸ்டர்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சியோங் புங்கோட்ட சொல்லி அனுப்புனானாடா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்கும்போது, என்னது ட்ரைனிங்கா, ஏங்க நீங்க ட்ரைனிங்கா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்பான். உடனே அப்புறம் என்ன, சமணக்கால் போட்டு உட்கார்ந்து நல்லா சவுத்த கொட்ட கொட்ட முழிச்சு பார்த்துட்டு நான் தூங்கிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும்போது, இல்லைங்க நீங்க இந்த நாளைக்கு ஃபைனல்ஸ்ன்றதுனால கொஞ்சம் ப்ரெஷர்ல இருப்பீங்களோன்னு நினைச்சேங்கன்மா. என்னது ப்ரெஷர்லையா? ஏண்டா இன்னும் செமிஃபைனல்ஸ் ரெண்டாவது ரவுண்டே முடியல, என்னை எதிர்த்து சண்டை போட போறவனே இன்னும் யாருன்னு தெரியல, அதுக்கு முன்னாடியே நாளைக்கு ஃபைனல்ஸுக்கு நான் எதுக்கு இன்னைக்கே ப்ரெஷர்ல இருக்கணும்? உண்மையை சொல்லு, எதுக்காக வந்திருக்க அப்படின்னு கேட்பான். உடனே இந்த மூஜின்னு, இல்லைங்க உண்மையிலே உங்க மேல கவலைப்பட்டேங்க, அதனாலதாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். கவலையா? சரி சரி ஏதோ ஒண்ணு, இந்த மாதிரிலாம் நீ வந்ததெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, நீ போய் ட்ரைனிங் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அப்படியே அவன் பாட்டுக்கு அமைதியா உட்காந்துருவான். இப்ப நம்ம ஆள் இருக்கார்ல மூஜின்னு, இவர் கேட்பாரு, ஆமா இந்த மேட்ச்ல இந்த செமிஃபைனல் செகண்ட் ரவுண்ட்ல கண்டிப்பா ஜியோங் புங் தானே ஜெயிப்பான் அப்படின்னு. நம்ம ஜின்னும் இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நீங்க கன்ஃபார்மா சொல்லுங்க, நீங்க கண்டிப்பா கன்ஃபார்மா சொல்லணும், கண்டிப்பா நம்ம சியோங் புங்கு தானே ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம ஜின்னு, என்ன இவன் மொழியே சரியில்லையே சார், என்னமோ திட்ட போடுற மாதிரி தெரியுதே, பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளில இருந்து ஓ அப்படின்னு சொல்லி சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும். ஸோ ஆக்சுவலா அங்கே அந்த செமிஃபைனல் செகண்ட் ரவுண்டு ஆரம்பிச்சிருச்சு போல. நம்ம ஜின்னும் யோசிப்பான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரிசல்ட் என்னன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும், கண்டிப்பா இது ஒரு முட்டைக்கும் பாறைக்கும் எதிராக நடக்கிற போர் மாதிரி தான், சீக்கிரமாவே முட்டை உடைய தான் போகுது, இருந்தாலும் இது எப்படிதான் இந்த சண்டை போகுது அப்படின்றத பாக்குறதுக்காக போகலாம், சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கூப்பிடுவான் மூஜினை. பார்த்தா அந்த இடத்துல அந்த மூஜின் பக்கி இருக்கவே இருக்காது. இவன் எங்க போனா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த செமிஃபைனல் செகண்ட் ரவுண்டை பாக்குறதுக்கு எக்கச்சக்க பேர் வந்திருப்பாங்க. எல்லாரும் பிரிகாரியஸ் ஸ்வாடு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாட் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் அப்படியே மாத்தி மாத்தி கத்துக்கிட்டே கத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம ஜாங் ரிச்சுவோட ஸ்வாடு வந்து ரொம்ப பழசா இருக்குமா, அதை பத்தி தான் அந்த மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம சியோங் புங்கும் அதை கவனிப்பான், ரொம்ப ரொம்ப பழைய ஸ்வாடு அப்படின்றது. அதை பார்த்துட்டு டக்குன்னு நம்ம ஜாங் ரிச்சுவை பார்த்து கேட்பான், ஃப்ரெண்ட் உங்க ஸ்வாடை பாக்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப பழசா தெரியுது, வேணும்னா என்னோட்ட வாங்கிக்கிறீங்களா, இதை யூஸ் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லுவான். இல்லை எனக்கு பிரச்சனை இல்லை, அது உன்னோட யூஸ்க்கு இருக்கிற ஸ்வாடு அப்படின்னு நம்ம ஜாங் ரிச்சு சொல்லும் போது, பரவாயில்லைங்க எனக்கு இதெல்லாம் தேவையில்ல, இது இல்லைனாலுமே நான் சண்டை போடுவேன், அது மட்டும் இல்லாம நம்ம ஃப்ரெண்ட்ஸு தானே அப்படின்பா. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு எனக்கு என்னுட்டே போதும் அப்படின்னு சொல்லுவான். அட நம்ம ஃப்ரெண்ட்ஸு தானே அப்படின்னு சொல்லும் போது, டேய் இங்க பாரு அப்படின்னு சொல்லி இந்த ஜாங் ரிச்சு சொல்லுவான். டக்குன்னு அவனோட ஸ்வாட் எடுத்து அவன் முன்னாடி நீட்டி, நம்ம ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இவ்வளோ நாளா நல்லவன் மாதிரியே பேசிக்கிட்டு இருந்த இந்த ஒரு ஜாங் ரிச்சு திடீர்னு நம்ம சியோங் புங்கை பார்த்து இப்படி பேச ஆரம்பிச்சிட்டான். நம்ம சியோங் புங் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறான்? அவனால இந்த ஒரு மேட்ச்ல ஜெயிக்க முடியுமா? இந்த ஜாங் ரிச்சு உண்மையிலே யாரு? எதுக்காக இதெல்லாத்தையும் பண்றான்? முதல்ல எதுக்காக இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிட்டான்? அவன் அப்படி யாரு? உண்மையிலேயே அவன் டீமனிக் கல்ட்டை சேர்ந்தவனா இல்லையா? இது எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.